வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளுடன் இணைந்திருக்கும் நான் இராசரத்னம் மதுர்சன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஜனாதிபதியை சந்தித்த கத்தோலிக்க ஆயர்கள் பேரவையின் குழுவினர். தேர்தலில் ரணில் வெற்றி பெற்றால் நாடாளுமன்றம் கலைக்கப்படும், பிரதமர் அதிரடி அறிவிப்பு. நூறு மீட்டர் தூரம் காதுகளால் இழுக்கப்பட்ட கயஸ் வாகனம் யாழில் புதிய சாதனை. ஜனாதிபதி தேர்தலில் தமிழரசு கட்சியின் ஆதரவு யாருக்கு? சுமந்திரன் வெளியிட்ட தகவல். கிறிஸ்தவ தேவாலயத்துக்குள் நுழைய தடை, வீதியில் ஆராதனையில் ஈடுபட்ட மக்களால் பதற்றம். கடற்றொழிலாளர்களை விடுவிக்க உடனடி நடவடிக்கை வேண்டும், தமிழக முதல்வர் கோரிக்கை. இலங்கையில் குறைந்த கட்டணத்தில் சர்வதேச விமான சேவை வெளியான தகவல். குளிக்கச் சென்ற பதினைந்து வயது மாணவன் மின்சாரம் தாக்கி பரிதாப மரணம். தாக்குதலை தொடர்ந்து இஸ்ரேலில் நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு அவசர நிலை பிரகடனம்.
யாழில் காணி தேடுபவர்களா நீங்கள்? இதோ உங்களுக்கான அரிய சந்தர்ப்பம். ஒரு பரப்பின் விலை ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு இருநூற்றி நாற்பது நிலப்பரப்பு காணிகள் விற்பனைக்குண்டு. மேலதிக தகவல்களுக்கு கொமெண்ட்ஸ் பக்கத்தில் உள்ள லிங்கை கிளிக் செய்யுங்கள். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கத்தோலிக்க ஆயர்கள் பேரவையின் தலைவர் அருட்தந்தை ஹெரோல்ட் அந்தோணி பெரேரா உள்ளிட்ட குழுவினரை இன்றைய தினம் சந்தித்துள்ளார்.
இந்த சந்திப்பின் போது கத்தோலிக்க ஆயர்கள் பேரவையின் தலைவர் அருட்தந்தை ஹெரோல்ட் அந்தோனி பெரேரா, பொதுச் செயலாளர் டொன் ஆண்டன் ஜெயக்கொடி, கொழும்பு உதவி ஆயர் மற்றும் கத்தோலிக்க ஆயர் பேரவையின் பாதிரியார்களை சந்தித்து நாட்டில் தற்போது நடைபெற்று வரும் கல்வி சீர்திருத்தங்கள், ஈஸ்டர் ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல் விசாரணைகள், சுற்றுச்சூழல் மற்றும் மத விடயங்கள் குறித்து கலந்துரையாடினார். அத்தோடு நாட்டின் பொருளாதாரம் மற்றும் மக்களின் வாழ்க்கை செலவு சவால்களுக்கு ஈடுகொடுப்பதற்கான அரசாங்கத்தின் திட்டங்கள் குறித்தும் பாதிரியார்களுக்கு விளக்கம் அளித்தார்.
ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்க வெற்றி பெற்றால் நாடாளுமன்றம் கலைக்கப்படும் என பிரதமர் தினேஷ் குணவர்த்தன தெரிவித்துள்ளார்.
ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய பேட்டியில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தனது திட்டங்களை நாடாளுமன்றத்திற்கும் நாட்டிற்கும் தெளிவாக முன்வைத்துள்ளார். நாங்கள் நெருக்கடியிலிருந்து மீண்டு ஸ்திரமான உறுதியான பொருளாதாரத்தை உருவாக்க வேண்டுமென்றால் பின்பற்ற வேண்டிய கட்டமைப்பை அவர் முன்வைத்துள்ளார். சிலர் சர்வதேச நாணய நிதியத்தின் செல்வாக்கு அதிகமாக காணப்படுகின்றது, நாங்கள் அதனை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்கின்றனர். சிலர் எதையாவது குறைவாக சொல்கின்றனர். ஆனால் ஒட்டுமொத்தமாக நாங்கள் ஒரு அரசாங்கம் என்ற வகையில் சர்வதேச அமைப்புகள், சர்வதேச நாணய நிதியம், உலக வங்கி, ஆசிய அபிவிருத்தி வங்கி உறுப்பினர்கள் போன்றவர்களுடன் கலந்துரையாடி தீர்மானித்த பாதையே இது. நாங்கள் இன்னமும் கடனில் சிக்கொண்டுள்ளோம். இலங்கை தொடர்ந்து இவ்வாறான கடன் நிலையில் நீடிக்க முடியாது. மேலும் அடுத்த வருடம் ஆகஸ்ட் மாதம் வரை ஆயுளை கொண்டுள்ள நாடாளுமன்றம் ஜனாதிபதியிடம் உள்ளது. அவர் முதலில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் குறித்து சிந்திக்க வேண்டும். அதற்கான கட்டமைப்பு நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டுள்ளது. தேர்தலின் பின்னர் வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கப்படும். இல்லை என்றால் அடுத்த மூன்று மாதங்களுக்கான நிதி ஒதுக்கீட்டு வாக்கெடுப்பு இடம்பெற வேண்டும். பின்னர் நாடாளுமன்றத்தை கலைப்பதாக அறிவிக்க வேண்டும் என்றார்.
தென்மராட்சியின் சாதனை நாயகன் செல்லையா திருச்செல்வம் ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் எடையுள்ள ஹயஸ் வாகனத்தை நூறு மீட்டர் தூரம் தனது இரு காதுகளால் கட்டியிழுத்து சாதனை படைத்துள்ளார்.
இன்று காலை ஒன்பது மணியளவில் யாழ் கொடிகாமம் நட்சத்திர மகால் முன்றலில் ஏனையன் வீதியில் இந்த சாதனை நிகழ்வு இடம்பெற்றது. வாகனத்தை வெற்றிகரமாக காதுகளால் இழுத்து சாதனை புரிந்த செல்லையா திருச்செல்வம் இதன்போது கௌரவிக்கப்பட்டார். இதேவேளை முன்னர் தமிழ்நாடு, கொழும்பு, யாழ்ப்பாணம் என பல தடவைகள் செல்லையா திருச்செல்வம் தனது தாடியால் பல்வேறு வாகனங்களை இழுத்து சாதனை புரிந்து சோழன் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்தமை குறிப்பிடத்தக்கது. இதன்போது கருத்துரைத்த செல்லையா திருச்செல்வம்,
நான் இப்படி ஆறு உலக சாதனை நான் முதல் செய்திருக்கிறேன். ஒன்று சாவச்சேரியில் நானூறு மீட்டர் தலை தாடியாலே, ரெண்டாவது வந்து தலைமுடியால் ஆயிரத்தி அஞ்சூறு மீட்டர், மூன்றாவது சாதனை வந்து கொழும்பில் தலைமுடியால் அஞ்சூறு மீட்டரும் அஞ்சூறு மீட்டர் தாடியாலே முழுத்தது. மற்றது யாழ்ப்பாணத்தில் வந்து ரெண்டாயிரத்தி எழுநூறு கிலோ டிராக்டரை கழுத்தால் கட்டி இழுத்துருக்குறோம். இந்தியாவில் அஞ்சூற்றி பத்து மீட்டர் தாடியால் ஆயிரத்தி எழுநூறு கிலோ வெஹிக்கிள் இழுத்துருக்குறோம். இப்போ ஐம்பது மீட்டர் காதால் கையஸ் வாகனத்தை இழுத்துருக்குறோம். இன்னும் அடுத்த சாதனைகள் செய்கிறதுக்கு நான் முயற்சி செய்து கொண்டு இருக்கிறேன்.
வன்னிராச்சியத்தின் இறுதி மன்னன் பண்டாரவன்னியனின் இருநூற்றி இருபத்தி ஓராவது நினைவு நாள் நிகழ்வு இன்றைய தினம் அனுஷ்டிக்கப்பட்டது.
குறித்த நினைவு தினம் வவுனியா நகரசபை மற்றும் பண்டாரவன்னியன் விழாக்குழுவின் ஏற்பாட்டில் வவுனியா நகரசபை செயலாளர் ஆ பாலகிருபன் தலைமையில் நடைபெற்றது. காலை ஒன்பது மணிக்கு வவுனியா மாவட்ட செயலகம் ஒன்றில் அமைந்துள்ள பண்டாரவன்னியனின் நினைவு தூபிக்கு முன்பாக விருந்தினர்கள் வரவேற்புடன் கொடியேற்றல் இடம்பெற்றதுடன் கொடிக்கீதத்தினை வவுனியா சைவப்பிரகாச மகளிர் கல்லூரி மாணவிகள் பாடியதைத் தொடர்ந்து மங்கள விளக்கேற்றலுடன் பண்டாரவன்னியன் நினைவு தூபிக்கு மலர் மாலை அணிவித்து மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்வின் பிரதம விருந்தினராக மாவட்ட அரசாங்க அதிபர் பி ஏ சரத் சந்திர, சிறப்பு விருந்தினர்களாக வவுனியா பிராந்திய உள்ளூராட்சி உதவி ஆணையாளர் தே ரதீஸ்வரன் மற்றும் கௌரவ விருந்தினர்களாக மாவட்ட திணைக்கள தலைவர்கள், மாவட்ட பொது அமைப்புகளின் பிரதிநிதிகளும் விருந்தினர்களாக பொதுமக்கள், பாடசாலை மாணவர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
ஜனாதிபதி தேர்தலில் யாருக்கு ஆதரவளிப்பது குறித்து கட்சி இன்னும் தீர்மானம் எடுக்கவில்லை என இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார்.
திருகோணமலையில் நேற்று மாலை நாடாளுமன்ற உறுப்பினர் சண்முகம் குகதாசனை வரவேற்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இதன்போது தொடர்ந்தும் உரையாற்றிய அவர்,
ஒரு தீர்மானம் எடுக்கவில்லை. கட்சி அந்த தீர்மானத்தை எடுக்கிற போது அது திட்ட தெளிவாக எங்களுடைய மக்களுக்கு சொல்லப்படும், அதற்கான காரணங்களும் சொல்லப்படும்.
அந்த காரணங்களை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுவீர்களாக இருந்தால் கட்சி யாரை ஆதரிக்க வேண்டும் என்று சொல்லுகிறதோ அந்த ஆளுக்கு நீங்கள் உங்களுடைய முழு ஆதரவையும் கொடுக்க வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள். தற்போது கட்சி எடுத்திருக்கிற தீர்மானம், பிரதான வேட்பாளர்களாக அடையாளம் காணப்பட்டிருக்கிற மூன்று பேரோடும் மூன்று பேரையும் சமதூரத்திலே வைத்து பேச்சுவார்த்தை நடத்துவது என்பது, அந்த பேச்சுவார்த்தைகளை நடத்துகிறவன் என்ற வகையிலே அது கிரமமாக நடைபெறுகிறது. வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு தங்களுக்கு இருக்க வேண்டுமாக இருந்தால் எங்களுடைய மக்களுடைய வாக்குகள் அதிலே பிரதானமாக தங்களுக்கு தேவைப்படுகிறது என்பதை மூன்று பேருமே அறிந்திருக்கிறார்கள். அந்த அறிவோடு அவர்களோடு நாங்கள் பேரம் பேசுகிற போது பலவிதமான முன்னேற்றகரமான நிலைப்பாடுகளுக்கு அவர்கள் ஏற்கனவே வந்திருக்கிறார்கள். நான் ஏற்கனவே எங்களுடைய கட்சி மத்திய செயற்குழுவுக்கு அதனை அறிவித்திருக்கிறேன்.
திருகோணமலை ஆறாம் கட்டை சாம்பல்தீவு பகுதியில் உள்ள உலக மீட்பர் திருச்சபையில் ஆராதனையை முன்னெடுக்கக்கூடாது என திருகோணமலை நீதிமன்றம் தடை உத்தரவு பிறப்பித்துள்ளது. இதனால் இன்று ஆராதனையில் ஈடுபட வந்த மக்கள் குறித்த தேவாலயத்திற்கு முன்வீதியில் ஆராதனையில் ஈடுபட்டனர்.
தனியார் ஒருவருக்கு சொந்தமான காணி என நீதிமன்றில் வழக்கு தொடரப்பட்டுள்ளதால் எதிர்வரும் இரண்டு வாரங்களுக்கு திருச்சபை மண்டபத்திற்குள் நுழைவதற்கு தடை பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக குறித்த கிறிஸ்தவ தேவாலயத்தின் பிரதான போதகர் சிவா இமானுவேல தெரிவித்தார். அனுமதி வழங்கப்பட்டிருந்த நிலையில் கட்டடம் அமைத்து பல வருடங்களாக சுமார் நூறு அங்கத்தவர்களுடன் வழிபாட்டில் ஈடுபடுகின்றோம். இன்று எமது மத சுதந்திரம் பறிக்கப்படுகிறது. சுதந்திரமாக மத வழிபாடுகளில் ஈடுபடவும் எமது ஆராதனைகளை மேற்கொள்ளவும் உடனடியாக வழிவகை செய்து தாருங்கள் எனவும் பிரதான போதகர் மேலும் தெரிவித்தார். ஆராதனையில் ஈடுபட வந்த மக்கள் வீதி அருகில் மத கடமைகளை நிறைவேற்றினர்.
இலங்கை கடல் எல்லைக்குள் அத்துமீறிய குற்றச்சாட்டின் கீழ் கைதான தமிழகத்தை சேர்ந்த கடற்தொழிலாளர்களை விடுவிக்க உடனடி நடவடிக்கை எடுக்குமாறு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் கோரிக்கை விடுத்துள்ளார்.
கைதான பதினோரு இந்திய கடற்றொழிலாளர்களை விடுவிக்க கோரி இந்திய மத்திய அரசாங்கத்திடம் மு க ஸ்டாலின் கோரியுள்ளார். இது தொடர்பான கோரிக்கை அடங்கிய கடிதத்தை இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கருக்கு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அனுப்பியுள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. பருத்தித்துறை கடல் பகுதியில் எல்லையை தாண்டி கடற்றொழிலில் ஈடுபட்ட பதினோரு இந்திய கடற்றொழிலாளர்களை இலங்கையின் கடற்படையினர் கைது செய்துள்ளனர். இவ்வாறு கைது செய்யப்பட்ட பதினோரு கடற்றொழிலாளர்களும் பருத்தித்துறை நீதிமன்ற நீதவான் முன்னிலையில் முன்னிலைப்படுத்தப்பட்டனர். இதன்போது அவர்கள் பதினோரு பேரையும் எதிர்வரும் ஆறு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார்.
கிளிநொச்சியில் ஐம்பத்தி ஐந்தாவது படைப்பிரிவு இராணுவத்தின் நிதி பங்களிப்பில் வறிய குடும்பம் ஒன்றுக்கு பன்னிரண்டு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள நிரந்தர வீடு கையளிக்கப்பட்டுள்ளது.
கிளிநொச்சி கண்டாவளை பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட புளியம்பொக்கணை கிராம அலுவலக பிரிவில் உள்ள வறிய குடும்பம் ஒன்றுக்கே இவ்வாறு இராணுவத்தின் நிதியிலிருந்து பன்னிரண்டு லட்சம் மதிப்புள்ள நிரந்தரமான வீடு அமைக்கப்பட்டு கையளிக்கப்பட்டது. குறித்த நிகழ்வு இன்று இருபத்தி ஐந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இடம்பெற்றது. இலங்கை இராணுவ தளபதி விக்கும் லியனகேவால் இன்று குறித்த வீடு உரிமையாளரிடம் கையளிக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் கிளிநொச்சி மாவட்ட அரசாங்க அதிபர் முரளிதரன், கண்டாவளை பிரதேச செயலாளர் பிருந்தாகரன், இராணுவ உயர் அதிகாரிகள் மற்றும் கிராம அலுவலர், பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள் என பலரும் கலந்து கொண்டனர்.
இலங்கை வர்த்தகர் ஒருவரினால் ஏஆர்சி லாவ் என்ற பெயரில் மற்றொரு புதிய விமான சேவை ஆரம்பிக்கப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
விமான சேவையை ஆரம்பிப்பது தொடர்பான நடவடிக்கைகள் சிவில் விமான சேவை அதிகார சபையுடன் இணைந்து முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. குறித்த விமான சேவையானது குறைந்த விலையில் ஆடம்பரமான விமான பயணத்தில் புரட்சியை ஏற்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது என தெரிவிக்கப்படுகிறது. தமது விமான பயணம் அசாதாரணமானதாகவும் அனைவருக்கும் அணுகக்கூடியதாகவும் இருக்கும் என நிறுவனத்தின் தலைவர் ஜெனத் ஹஷான் தெரிவித்துள்ளார். மத்திய கிழக்கு ஆசிய நாடுகள் மற்றும் ஐரோப்பாவுக்கான விமான சேவையை ஆரம்பிப்பதே இந்த விமான நிறுவனத்தின் நோக்கம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் சுற்றுலாத்துறையின் வளர்ச்சி மற்றும் உட்கட்டமைப்பு விரிவடைந்து வருவதனால் இந்த விமான சேவை அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது.
அனுராதபுரம் கலன் பிந்துனுவெவ பகுதியில் மின்சாரம் தாக்கி பாடசாலை மாணவர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். கலன் பிந்துனுவெவ பகுதியில் அமைந்துள்ள பாடசாலை ஒன்றில் கல்வி கற்கும் பதினைந்து வயதுடைய மாணவனே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். தனது வீட்டின் பின்புறம் உள்ள குளியல் அறையில் குளித்துக் கொண்டிருந்த போது தண்ணீர் எடுப்பதற்காக மின் மோட்டார் இயக்கப்பட்டுள்ளது. மின் மோட்டாரில் பொருத்தப்பட்டிருந்த கம்பியில் அவரது ஆடைகள் வைக்கப்பட்டிருந்த நிலையில் குளித்துவிட்டு ஆடைகளை எடுக்க முற்பட்ட போது மின்கம்பி அறுந்து உடலில் சுற்றியதில் மின்சாரம் தாக்கி மாணவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பில் கலன் பிந்துனுவெவ போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். ஹொரணை பகுதியில் பெண்ணொருவர் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தனிப்பட்ட தகராறு காரணமாக நேற்று மாலை இக்கொலை இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சிறில்டன்வத்தை மீவனபாலன பிரதேசத்தில் வசிக்கும் முப்பத்தி ஆறு வயதுடைய பெண்ணொருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த நபருக்கும் அவருடைய வீட்டிற்கு அருகில் வசித்த நபருக்கும் இடையே ஏற்பட்ட தனிப்பட்ட தகராறு காரணமாக சகோதரரால் இந்த கொலை இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த கொலையை செய்ததாக சந்தேகிக்கப்படும் கானன்வில பிரதேசத்தில் வசிக்கும் நாற்பது மற்றும் நாற்பத்தி நான்கு வயதுடைய ஒரே குடும்பத்தை சேர்ந்த சகோதரர்கள் இருவரை போலீசார் கைது செய்துள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஹொரண போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். திருகோணமலை ஈச்சிலம்பற்று போலீஸ் பிரிவில் உள்ள மாவடிச்சேனை பகுதியில் இளம் குடும்பஸ்தர் ஒருவர் தூக்கிலிட்டு உயிர் மாய்த்துள்ளதாக ஈச்சிலம்பற்று போலீசார் தெரிவித்தனர்.
இன்று அதிகாலை இடம்பெற்ற இச்சம்பவத்தில் இருபது வயதான குடும்பஸ்தரே உயிரிழந்துள்ளார். அண்மையில் திருமணமான வெருகல் மாவடிச்சேனை பகுதியைச் சேர்ந்த குறித்த நபர் வீட்டில் வைத்து தூக்கிலிட்டு உயிர் மாய்த்துள்ளார். உயிரிழப்புக்கான காரணம் இதுவரையில் கண்டறியப்படவில்லை. சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை ஈச்சிலம்பற்று போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.
லெபனானின் ஹிஸ்புல்லா அமைப்பு நடத்தி வரும் ராக்கெட் தாக்குதலை தொடர்ந்து இஸ்ரேல் அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு இராணுவ அவசர நிலையை பிரகடனப்படுத்தியுள்ளது.
இஸ்ரேலை நோக்கி ஏவுகணைகள் மற்றும் ராக்கெட்டுகளை ஏவுவதற்கான நகர்வுகளை கண்டறிந்த நிலையில் லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லா இலக்குகள் மீது தங்கள் போர் விமானங்கள் தாக்குதல் நடத்தியதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. ஹிஸ்புல்லா இயங்கும் பகுதிகளில் இருந்து உடனடியாக வெளியேறுமாறு லெபனான் மக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் அரசின் பாதுகாப்பு அமைச்சரவையின் அவசர கூட்டம் கூட்டப்பட உள்ளதாக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்துள்ளார்.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.